கெத்து காட்டும் பாஜக. ஜம்மு காஷ்மீரில் திடீரென்று ஏற்பட்ட திருப்பம், காணாமல் போகும் Congress. ஜம்மு காஷ்மீரில் உள்ள தொண்ணூறு தொகுதிகளுக்கும் மூன்று கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஹரியானா மாநிலத்தில் மொத்தமுள்ள தொண்ணூறு தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக அக்டோபர் ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவு நடந்து முடிந்தது. ஜம்மு காஷ்மீரில் Congress மற்றும் அதன் கூட்டணிகள் ஆட்சியை பிடிக்கும் நிலையை நோக்கி நகர்கின்றன. தேசிய மாநாட்டு கட்சி, மார்க்சிஸ்ட், Congress கட்சிகள் இணைந்த இண்டி கூட்டணி ஐம்பத்தி ஓரு தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. இதில் Congress எட்டு இடங்களிலும், ஒமர் அப்துல்லாவின் தேசிய மாநாட்டு கட்சி நாற்பத்தி இரண்டு இடங்களிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு இடத்திலும் முன்னிலை வகிக்கிறது. தனித்து போட்டியிட்ட பாஜக இருபத்தி எட்டு தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. முன்னாள் முதல்வர் மெஹபூபா முப்தியின் பிடிபி கட்சி இரண்டு இடங்களில் முன்னிலையில் உள்ளது. ஏழு தொகுதிகளில் சுயேட்சைகள் லீடிங்கில் உள்ளனர். RahulGandhiயின் பிரச்சாரம் பாஜகவை உள்ளே விடாது என்று கூறப்பட்டு வந்த நிலையில் இருபத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று காஷ்மீரில் பாஜக சாதனை படைத்துள்ளது. தனியாக Congress இடங்கள் என்று பார்த்தால் ஏழு மட்டுமே. ஆனால் ஊடகங்கள் சில Congress கட்சி மட்டுமே தனித்து ஐம்பத்தி ஐந்து இடங்களில் முன்னணி என்று கூறுவது வேடிக்கையாக பார்க்கப்படுகிறது. பாஜகவை கடுமையாக விமர்சித்து ஹரியானாவில் தனித்து போட்டியிட்ட ஆம் ஆத்மி நிலைமை மோசமாகி உள்ளது. போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் பின்னடைவை சந்தித்துள்ள ஆம் ஆத்மி வெறும் ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது சதவீத ஓட்டுகளை மட்டுமே பெற்றுள்ளது. மாயாவதியின் பகுஜன் சமாஜ் கட்சி ஒன்று புள்ளி ஆறு ஏழு சதவீத ஓட்டுகளையும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று சதவீத ஓட்டுகளை மட்டுமே பெற்றுள்ளது. ஹரியானாவை பொறுத்தவரை சர்ச்சைக்குள்ளான ஒலிம்பிக் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்தை தங்கள் கட்சியில் இணைத்து சாதி அரசியல் செய்து வெற்றியடைய Congress தீர்மானித்தது. ஆனால் பேக்ஃபயர் ஆனதுதான் மிச்சம். மக்கள் முழித்துக் கொண்டு Congress இன் திட்டத்திற்கு எதிராக வாக்களிக்க தொடங்கியுள்ளனர் என்பது தெரிகிறது. Congress எடுத்த முடிவு அவர்களுக்கு சாதகமாக இருந்ததோ இல்லையோ, பாஜகவுக்கு சாதகமாக இருந்தது என்றே சொல்லலாம். சாதி வாரியாக மக்களை பிரிக்கவும் போலி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பாஜகவை வீழ்த்தலாம் என்றும் நினைத்திருந்த Congress தோல்வியை நோக்கி செல்கிறது. ஹரியானாவில் பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருப்பது பாஜக எதிர் அரசியல் செய்பவர்களின் முகத்தில் கரிபூசியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் இருபத்தி ஒன்பது இடங்களில் பாஜக முன்னிலை வகிக்கும் என்றும் அவர்கள் கணித்திருக்கவில்லை. பிரதமர் மோடியின் வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் அவர் மீதான நம்பிக்கை வாக்குகளாக மாறியிருக்கிறது. ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் இரண்டு இடத்திலும் பாஜகவின் கை ஓங்கியுள்ளதை பல அரசியல் வல்லுநர்கள் உறுதிப்படுத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹரியானா என்றதும் சட்டென நினைவிற்கு வருவது விவசாயிகள் போராட்டம். மூன்று வேளாண் சட்டங்களுக்கு எதிராக மாநிலம் முழுவதும் விவசாயிகள் செய்த போராட்டம் முழு இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்தது. இந்த நிலையில் விவசாயிகளுக்கு எதிராக பாஜக அரசு செயல்படுகிறது என்ற குற்றச்சாட்டை பொய்ப்பிக்கும் விதமாக அபார வெற்றியை நோக்கி நகர்கிறது பாஜக. இம்மாநிலத்தில் தொண்ணூறு தொகுதிகளுக்கும் கடந்த ஐந்தாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடந்தது. ஹரியானாவின் ஜுலானா தொகுதியில் ஆரம்ப கட்ட வாக்கு எண்ணிக்கையில் பின்னடைவை சந்தித்த Congress வேட்பாளர் வினேஷ் போகத் தற்போது சுமார் ஆறாயிரத்தி பதினைந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். காங்கிரசுக்கு சாதகமாக இந்த தேர்தல் இருக்கும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. எக்ஸிட் போல்களும் அதையே வெளிப்படுத்தின. ஆனால் ஹரியானாவை எளிமையாக தனது வசமாக்கி ஹாட்ரிக் அடித்துள்ளது பாஜக.